D D Tamil நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய கைகள் பேசும் கதைகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறது நான் விநோத். இன்றைக்கி என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, இந்த signlanguage சைகை மொழி, அதை பற்றி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த ப்ரோக்ராமில் ஃபுல்லாக சைகை மொழியோட வரலாறு, சைகை மொழியை வச்சு மற்றவங்கள்ட்ட எப்படி நம்ம பேசலாம், சை காது கேட்காத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள்கிட்ட நீங்கள் எப்படி அவங்களோட உரையாடலாம், ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டி எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இதை பார்த்ததுக்கப்புறம் இதை நீங்கள் பயிற்சி பண்ணணும். அப்புறம் பயிற்சி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா நினைவில் இருக்கும், இல்லைன்னா சீக்கிரமாக மறந்துடும். ஸோ பயிற்சி மட்டுமே முக்கியம் இந்த ப்ரோக்ராமில். சைகை மொழினா என்ன அப்படின்னா, கை அசைவுகள் மட்டும் காமிக்கிறது மட்டும் சைகை மொழின்னு சொல்ல முடியாது. ஸோ கை அசைவும் இருக்கணும், நம்ம முகம் பா பாவனைகள் இருக்கணும், ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் இருக்கணும், கொஞ்சம் சிரிப்புறது, கொஞ்சம் கோவப்படுறது, கொஞ்சம் சோகமாக இருக்கிறது, கொஞ்சம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது. ஸோ எல்லா விதமான முக பாவனைகளோடையும் உடல் அசைவுகளோடையும் கலந்து இருந்தது தான் அதுக்கு பேர் என்ன அப்படின்னா சைகை மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. signlanguage அப்படிங்கிறது எப்போ வந்தது பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டில் சார்லஸ் மைக்கேல் அப்படிங்கிறவர் தான் பிரிட்டிஷில் இந்த சைகை மொழி அப்படிங்கிறத கொண்டு வந்தார். அவருக்கு எப்படி இது மாதிரி ஒரு ஈடுபாடு வந்துச்சு அப்படின்னா, அந்த ஏரியாவில் அந்த நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி காது கேட்காத மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்களோட அவங்களுக்கு வந்து இந்த பேசுறதுக்கு பேசுறதுக்கான முடியாமல் எல்லாமே கையால் சைகை மொழியில் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அப்போ தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு அவங்க எல்லோரும் அசம்பிள் பண்ணிவிட்டு அவங்க எல்லோரும் சேர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு லாங்குவேஜை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த லாங்குவேஜ் பேர் தான் என்னென்னா signlanguage. So அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, ஒரு ஒரு க கண்ட்ரிலையும் அது வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிது. நம்ம இந்தியாவில் என்ன ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இந்தியன் signlanguage அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறோம், ஐஎஸ்எல்னு சொல்லுவாங்க. இப்போ த உலகம் ஃபுல்லும் பார்த்திங்க அப்படின்னா முந்நூறு விதமான சைகை மொழிகள் இருக்குது. நம்ம இந்தியாவில் வந்து இந்தியன் signlanguage follow பண்ணுறோம். பிரிட்டிஷ் கண்ட்ரிஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிஎஸ்எல் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் signlanguage அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அமெரிக்காவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா A S L American sign language, A U S L அப்படிங்குவாங்க ஆஸ்திரேலியன் signlanguage, சிஎஸ்எல்னால் Chinese signlanguage வரும். ஜப்பானீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்எல்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சைன் லாங்குவேஜில் டிஃப்ரெண்ட் டிஃபராக வருது. இப்போது நம்ம இந்தியாவில் நம்ம ஃபாலோ பண்ணுறது இந்தியன் signlanguage. So இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சைன் லாங்குவேஜில் ஆல்ஃபபெட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரெண்டு டைப் ஆஃப் ஆல்ஃபபெட்ஸ் நம்ம பண்ணலாம். அதாவது ரெண்டு ஹேண்ட் கையாலையும் பண்ணுறது இருக்குது, சிங்கிள் ஹேண்டில் பண்ணுறதும் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ரெண்டு கையாலையும் செய்யக்கூடிய ஆல்ஃபபெட்ஸ். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ரெண்டு தம் ஃபிங்கரும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஏங்கிற லெட்டர் கிடைக்கும். இங்கே பார்த்துக்கோங்க, ஏ அப்படிங்கிறது எப்படி போடுவோமா, நடுவில் ஒரு லைன் வரும். ஸோ இப்படி மட்டும் நீங்கள் சேர்த்துறீங்கன்னா போதும், கன்சிடர் டு பி ஏ. இந்த ஃபிங்கரில் இப்படி க்ளோ ஓப்பனில் இருக்கக்கூடாது, க்ளோஸில் இருக்கணும். இது ஏ. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பி எப்படி போடுவோம், நம்ம இப்படி போடுவோம் பி. ஸோ வந்து பி இப்படி ஆக்சுவலாக இப்படி வரணும், பி இப்படி வராது. நம்ம என்ன செய்கிறோம்னா ஷார்ட்டாக இப்படி பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு சி, இங்கே பாருங்கள், சியில் இதான் சி.
இப்போ வந்து என்ன செய்கிறோம்னா இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸும் ஆட் பண்ணியும் காமிக்கலாம், இல்லை சிங்கிள் ஃபிங்கர்ஸும் காமிக்கலாம். இது கன்சிடர் டு பி சி. இப்படி இந்த சிங்கிள் இந்த ஹேண்ட்லேயும் காமிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த ஹேண்ட் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கோ, எந்த ஹேண்ட் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த ஹேண்டில் ஹேண்டில் நீங்கள் வந்து காமிச்சிப்பீங்க. இப்போ எனக்கு பார்த்தா எனக்கு சி தெரியுது, உங்களுக்கு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சி தெரியாது. இந்த ஹேண்டில் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு சி தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா சியோட ஒரு லைன் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. லெஃப்ட் ஹேண்டில் ஃபஸ்ட் ஃபிங்கர் வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் சி கொடுத்து அதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டி கிடைக்கும். தெரியுதுங்களா? டி. ஸோ இப்போ எனக்கு டி தெரியுது. இப்போ உங்களுக்கு டி தெரியணும்னா இப்போ பார்த்தீங்கன்னா டி உங்களுக்கு தெரியும். ஈயில் வந்து நம்ம டூ டைப்ஸ் ஆஃப் இ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா அந்த ஃபிங்கர் லெஃப்ட் ஹேண்டை வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் first finger and last finger close பண்ணிவிட்டு இந்த ஃபிங்கர் எடுத்து ஜஸ்ட் இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு இ கிடைக்கும். இ தெரியுதுங்களா? ஒன் மோர் இ என்னென்னா இந்த சி கொடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த சியிலே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். இது டம் பெண்டாகாமல் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நடுவில் ஒரு இ வச்சிங்கன்னா consider to be E. So five letters learn பண்ணியிருக்கோம். So one so one more I repeat பண்ணுறேன் பாருங்க. ஏ ஓகேவா, B C D and E. This one is also E and this one is also E. ரெண்டுமே இ தான். எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக பண்ணலாம். So A B C D E. இப்போ இந்த ஏ ஏபிசிடிஇலேருந்து நம்ம சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் ஃப்ரேம் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டேட் அப்படின்னு ஒரு வார்த்தை ஃப்ரேம் பண்ணுறோம். டி ஏ டி டேட்னு போடுறோம். இப்போ ஏ ஃபேட்னு போடுறீங்கன்னு வச்சுங்களேன், எஃப்ஏடி ஃபேட் வரும். புரியுதுங்களா? பிஏடி போட்டிங்கன்னா பிஏடி பேட் வரும். இஏடி போட்டிங்கன்னா ஈடு வரும், இஏடி. ஸோ அப்படியும் வரலாம். சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த இந்த எழுத்தில் அந்த ஃபைவ் லெட்டர்ஸில் என்னென்ன எழுத்துக்கள்லாம் ஃப்ரேம் பண்ண முடியுமோ அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன எழுத்து இருக்குது அப்படின்னா எஃப். ஸோ பாருங்கள் எஃப். ஸோ இப்போ என்ன பண்ணுவோன்னா உங்களோட ரெண்டு ஃபிங்கர் ரெண்டு ஃபிங்கர் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு டூ ஃபிங்கர்ஸ், இந்த ஃபஸ்ட் டூ ஃபிங்கர்ஸ் லெஃப்ட் ஹேண்டில் உள்ள ஃபஸ்ட் டூ ஃபிங்கர்ஸை வச்சுட்டு ரைட் ஹேண்டில் இருக்க ஃபஸ்ட் டூ ஃபிங்கர்ஸ் எடுத்து அது மேலே வச்சிட்டிங்கன்னா கன்சிடர் டு பி எஃப். இதில் ஒன் மோர் எஃப் பண்ணலாம். என்னென்னா அந்த இ கொடுத்தீங்கல்ல, இயில் ஒரு ஃபிங்கரை க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, எஃப் கொண்டு வருவாங்க. இது எப்படி காமிச்சாலும் கன்சிடர் டு பி எஃப் தான், இதுவும் எஃப் தான், ரெண்டுமே எஃப் தான். நெக்ஸ்ட்டு எஃப் முடிச்சதுக்கப்புறம் ஜி, அதாவது ரெண்டு கையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட் ஹேண்டும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டை கீழே வச்சுருங்க, ரைட் ஹேண்டை மேலே எடுத்து வச்சுருங்க. லெஃப்ட் ஹேண்ட் கீழே அண்ட் ரைட் ஹேண்ட் மேலே இருக்கணும். Consider to be G. Next H. ஹச்க்கு என்ன செய்ய போகிறோம், லெஃப்ட் ஹேண்ட் அப்படியே இருக்கட்டும், ரைட் ஹேண்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஜஸ்ட் லைன் போட போகிறீங்க. ஹச் எப்படி போடுவோம், ஒரு லைன் அண்ட் then next ஒரு லைனு, சென்டரில் ஒரு லைன் போடுவோம். ஸோ ஹச்சுக்கு என்ன செய்ய போகிறோம், H consider to be H. So left ஹேண்டை கீழே வச்சுட்டு ரைட் ஹேண்டை வந்து என்ன செய்ய போகிறீங்க, ஒரு லைன் மூவ் பண்ண போகிறீங்க, ஹச். ஸோ இதில் என்ன பார்த்துருக்கோம், A B C D E F G H. So I வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. நமக்கு உடம்புல எங்கே ஐ எங்கே இருக்குது, ஐஸ் எங்கே இருக்குது, ஸோ I. So ஷார்ட்டாக நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஐனா இதான் ஐ.
ஒன் மோர் ஐ இருக்குது. லெஃப்ட் ஹேண்டை வச்சுட்டு ரைட் ஹேண்டில் என்ன பண்ணலாம், மேலே ஒரு டாட் வச்சிங்கன்னா கன்சிடர் டு பி ஐ. நம்ம ஸ்மால் லெட்டரில் எழுதுவோம், ரிட்டர்னில் எழுதுகிறப்போ ஐ போடுவோம் தெரியுமா? அதேமாதிரி இதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க, இந்த ரைட் ஹேண்டில் ஒரு சின்னதாக ஒரு டாட் வைங்க. ஸோ உங்களுக்கு ஐ கிடைக்கும். ஒன் மோர் ஐ என்ன இருக்குது அப்படின்னா this one is I. So இந்த இடத்துல மட்டும் வச்சிங்கன்னா consider to be I. Next J பார்க்க போகிறீங்க. லெஃப்ட் ஹேண்டை வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் இந்த ஃபஸ்ட் ஃபிங்கர் எடுத்து கீழேருந்து இப்படி மேலே கொண்டு வர டவுன் பண்ண போகிறீங்க. ஜே கிடச்சிச்சா? ஜே புரியுதா? ஜே. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க, கே. ரைட் ஹேண்டில் ஃபஸ்ட் ஃபிங்கர் இருக்கட்டும், லெஃப்ட் ஹேண்டில் உள்ள இந்த இடத்த இங்கே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கே கிடைக்கும். தெரியுதுங்களா கே? இப்போ எனக்கும் தெரியும் கே. இப்படியும் காமிக்கலாம், இப்படியும் காமிக்கலாம். ஃபஸ்ட் ஃபிங்கர் வச்சுக்கோங்க. ஸோ இந்த லைன் தெரியும், இந்த லைன் டார்க் லைன் தெரியுதுல, இந்த லைனில் வந்து என்ன பண்ணணும் நீங்கள் இப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கே கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா எல்க்கு போக போகிறோம். ஸோ எல்க்கு வந்து என்ன பண்ண போகிறீங்க, இப்படி போடுவாங்க எல்லு. ஸோ சிங்கிள் ஹேண்டில் எப்படியும் காமிக்கலாம் எல்லு, இந்த இந்த ஹேண்டில் காமிக்கலாம் எல். நெக்ஸ்ட்டு எம். லெஃப்ட் ஹேண்டை வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் த்ரீ ஃபிங்கர்ஸ் எடுத்து ஜஸ்ட் இப்படி கொண்டு இப்படி கொண்டு வந்தீங்கன்னா எம். நெக்ஸ்ட்டு டூ ஃபிங்கர்ஸ் மட்டும் காமிச்சிங்கன்னா என். ஓகேங்களா? புரியுதா இது வரலும்? என். நெக்ஸ்ட் ஓ. ஓ இப்படியும் காமிக்கலாம், இல்லை நீங்களும் ஓ கூட இப்படி இப்படி ஷேப் பண்ணி காமிக்கலாம் ஓ. நெக்ஸ்ட்டு நம்ம பி போட போகிறோம். அதாவது இந்த டியை வந்து என்ன பண்ண போகிறீங்க, ஷார்ட்டாக மேலே கொண்டு வந்துடுவீங்க. டி வந்து பெருசாக காமிச்சோமா, அப்படியே கொண்டு வந்துட்டு இங்கே வந்து காமிச்சிருவீங்க பி. டி தான் என்ன பண்ணுது, ஷார்ட்டாகி பி ஆகிடுது. நெக்ஸ்ட்டு கியூ. லெஃப்ட் ஹேண்டில் ஒரு சின்ன ஓ போடுங்க, அதில் வந்து ஜஸ்ட் பின் பண்ணுங்கள் Q. Q. Next R. Left hand வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் சின்னதாக நம்ம ஆர் எப்படி போடுவோம், இப்படி போடுவோம். ஆர் இப்படி போடுவோமா, ஸ்மால் ஆர். அதை வந்து சிங்கிள் ஹேண்டில் நம்ம இப்படி மட்டும் காமிச்சிங்கன்னா ஆர். இது வந்து புரியுதா? நெக்ஸ்ட்டு எஸ். ரெண்டு ஃபிங்கரும் ஃப்ரீ பண்ணிக்கோங்க, ஸ்மால் ஃபிங்கர்ஸ் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா எஸ். லெஃப்ட் ஹேண்ட் மேலேயும் ரைட் ஹேண்ட் கீழேயும் கொண்டு வந்துருங்க, உங்களுக்கு எஸ் அப்படிங்கிற லெட்டர் கிடைக்கும். எஸ். ஸோ எஸ் அப்படிங்கிற இந்த ஷேப் இருக்குது எஸ். அதை என்ன செய்கிறோம், நம்ம இப்படி கொண்டு வரோம் எஸ். நெக்ஸ்ட்டு டி. இங்கே பாருங்கள், இந்த இந்த ஃபிங்கரில் ஒரு ஃபிங்கர் மட்டும் எடுத்துக்கோங்க, இப்படி காமிங்க, இது உங்களுக்கு டி ஷேப் கிடைக்கும். ஸோ இது டி. இந்த ஃபிங்கரும் யூஸ் பண்ணலாம். சம் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுவாங்க, இப்படி காமிப்பாங்க டி. இதுவும் டி தான், இதுவும் டி தான். நெக்ஸ்ட்டு you எப்படி போடுவீங்க, ஏர் ரைட்டிங்கில் you. So you உங்களுக்கு யூ தெரியுதா? யூ. அதுமாதிரி வி, வி, டபிள்யூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேப்பில் வரும் டபிள்யூ. ஸோ என்ன செய்கிறோம், நம்ம ரெண்டு ஹேண்ட்லையும் ஃப்ரீ பண்ணிட்டு இப்படி கொண்டு வந்துருங்க W. So this one is also W. இப்படி காமிச்சாலும் டபிள்யூ தான், ரெண்டு டபிள்யூ இருக்குது, எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எக்ஸ் எப்படி செய்வாங்க, எக்ஸு எக்ஸு இந்த ஒரு ஃபிங்கர், இதில் ஒரு ஃபிங்கர் கிராஸ் பண்ண போகிறீங்க, எக்ஸ் ஆகிடுச்சு.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க? ஒய். ஸோ ஒய் எப்படி போடுவாங்க? நான் எப்படி எழுதுவோம்? ஒய் எப்படி எழுதுவோமா? ஸோ இங்கே வந்து இந்த ஃபிங்கர் வச்சுக்கோங்க, இங்கேருந்து ஒரு லைன் போட போகிறீங்க ஒய். ஸோ இங்கே வந்து இப்படி கொடுத்தீங்கனாலே ஒய் தான். நெக்ஸ்ட்டு இசட், லாஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா ஜெட் பார்க்க போகிறோம். ஜெட்டில் வந்து டூ டைப்ஸ் ஆஃப் ஜெட் சொல்லலாம் நம்ம. ஃபஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா இது. நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா இப்படி காமிப்பாங்க. சிங்கிள் ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணலாம், இந்த இசட் காமிப்பாங்க. டபுள் ஹேண்டில் பண்ணுறப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இசட் காமிக்கலாம். ஸோ இப்போ இது வரலும் நீங்கள் ஏபிசிடியில் ஜெட் வரலும் பார்த்துருக்கோம். நான் ஒரு தடவை நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் நீங்கள் திரும்பி பொறுமையாக பாருங்கள், நீங்களும் அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y and Z. புரியுதுங்களா? ஸோ இதில் வந்து இப்போ சைன் லாங்குவேஜில் லாஸ்ட்டு ஒவ்வொரு பார்ட் முடிக்கிறப்பையும் நம்ம என்ன பண்ணுவாங்க, இப்படி இப்படி காமிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த காது கேட்காத வாய் பேச முடியாதவங்களாம் ஒரு அப்ரிசியேஷன், ஒரு ஹாப்பியாக இருக்காங்க, ஒரு ஒரு கான்செப்ட் வந்து உங்களுக்கு புரியுது, ஒரு ஒரு அப்ரிசியேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இப்படி காமிப்பாங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு டாபிக் முடிக்கிறப்பையும் நான் என்ன பண்ணுவேன், உங்கள்கிட்ட அப்படி காமிப்பேன். நீங்களும் அதே மாதிரி என்ன பண்ணுங்க, இப்படி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஏலேருந்து ஜெட் வரலும் பார்த்துருக்கோம். இந்த ஜெட் வரலும் வந்து சின்ன சின்ன வார்த்தைகள் ஃப்ரேம் பண்ணலாம். இப்போ சின்ன வார்த்தைகள் அப்படிங்கிறப்போ இப்போ தமிழ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பண்ணணுன்னா எப்படி பண்ணுவீங்க? T A M I L Tamil. புரியுதுங்களா? இப்போ Doordarshan அப்படின்னா என்ன செய்வீங்க? D O O R D A R S H A N Doordarshan. Chennai அப்படிங்கிறதுக்கு என்ன சைன் பண்ணலாம்? C H E N N A I. புரியுதுங்களா? இப்போ தமிழ்நாடு பண்ணணுன்னா T A M I L N A D U. இப்போ இந்தியா அப்படின்னு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவுக்கு என்ன பண்ணலாம்? I N D I A. So இதேமாதிரி என்ன பண்ணலாம், உங்களோட பேர் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களோட பேருக்கு நீங்களே என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ என்னோடய பேர் என்னென்னா விநோத். நான் எப்படி செய்கிற பாருங்க, V I N O T H.
ஸோ இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு லெட்டர்ஸ்லேருந்தும் சின்ன சின்ன லெட்டர்ஸ் ஃப்ரேம் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதையும் நீங்கள் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ எல்லாம் கரெக்டாக ரெடியாக இருங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஏக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏ ஃபார் என்னது? ஆப்பிளா? ஸோ ஏக்கு என்ன செய்ய போகிறோம்னா ஆப்பிள். ஏ பிக்கு என்ன போட்டோம் நம்ம? பியா? பி பி எல் இ, ரைட்டா? ஆப்பிள் வந்துச்சா?
Box,
so அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க? பாக்ஸ். பிக்கு என்னென்னா B O X, box.
cat,
Next C. C for என்னது? C A T, cat.
dog,
Next D. So டிக்கு வந்து என்ன செய்யலைன்னா டிஓஜி, டாக் இப்படி காமிப்பாங்க.
ear,
Next ear. E E for E A R, ear.
fox,
அடுத்தது எஃப். எஃப்க்கு என்ன சொல்லலாம்? F for F O X, fox.
gold,
Next என்னது அப்படின்னா ஜி. ஓகேங்களா? ஜி ஃபார் என்னது அப்படின்னா gold. G O L D, gold. Practice பண்ணிட்டீங்களா?
hut,
Next H. So H for என்ன சொல்லலாம் அப்படின்னா hut. H U T, hut.
ink,
அடுத்தது ஐ. ஸோ I என்ன சொல்லலாம் அப்படின்னா ஐக்கு வந்து சைன் இது. I for என்ன அப்படின்னா ink. I N K, ink.
jug,
Next என்னென்னா ஜே. ஸோ ஜேக்கு என்ன சொல்லணும்னா J for jug. J U G, jug.
king,
Next என்ன அப்படின்னா கே. ஸோ கே ஃபார் என்னது அப்படின்னா கிங். அதாவது K I N G, king. அடுத்தது எல்.
lion,
எல்க்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா L for lion. L I O N, lion.
mango,
Next என்ன அடுத்த லெட்டர் என்ன வருது? எம். ஓகேங்களா? எம் ஃபார் என்னது? Mango. M A N G O, mango. அடுத்த லெட்டர் என்ன வருது அல்ஃபபெட்ஸில் அப்படின்னா என். ஸோ என்னுக்கு என்னது? N E T, net.
owl,
அடுத்தது O. So O for owl. O W L, அதாவது ஓ டபிள்யூ எல்னு சொல்லலாம். Pen. P for pen. So P E N, பெனுக்கு வந்து எப்படி இப்படி காமிக்கலாம்? பென் எழுதுகிற பென்னு. ஸோ இப்படி காமிக்கலாம். இங்க் பென் காமிப்பாங்க. இது சாதாரண let pen காமிப்பாங்க. So pen.
queen,
குயின்க்கு Q. So Q for queen. Q U E E N, அது இப்படி தான் இப்படி தான் காமிப்பாங்க குயின்.
red,
R. அடுத்த லெட்டர் என்ன இருக்குது? ஆர். ஸோ ஆர் வந்து பாருங்கள், R for red. R E D, red. ரெட்டோட sign என்னன்னா இதான் ரெட். நெக்ஸ்ட் சைன் என்ன அப்படின்னா எஸ். ஸோ எஸ் பார்த்தீங்களா? எஸ் எப்படி போடுவீங்க? எப்படி போடுவீங்களா? So S for sun. S U N, sun.
ten,
Next என்னென்னா டி. டிக்கு என்ன சொல்லுவாங்க? T for T E N, ten.
அடுத்தது you. So யூக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா you level letters என்ன இருக்குது? அம்பர்லா. ஸோ அம்பர்லாக்கு என்ன சைனு? இப்படி தான் umbrella. U M B R E L L A umbrella.
Van.
Next letters என்ன இருக்குது அல்ஃபபெட்ஸில்? V. So V for van, V A N van. So வேனுக்கு வந்து வி காமிச்சிட்டு இப்படி காமிக்கலாம். பஸ்ஸுக்கு வந்து அப்படி இப்படி காமிச்சுப்பாங்க. இது வந்து பஸ், பஸ்ஸுக்கு காமிக்கலாம். எல் காமிச்சு பிடிச்சிங்கன்னா லாரிக்கு வரும். ஜே போட்டு இப்படி காமிச்சிங்கன்னா ஜீப் வரும். ஸோ ஒவ்வொரு லெட்டர்ஸும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த லெட்டர்ஸை வச்சுக்கணும், அந்த வெஹிக்கிளோட ஃபஸ்ட் லெட்டர் காமிக்கணும். ப்ளஸ் இப்படி காமிச்சிங்கன்னா கன்சிடர் பி அந்த வெஹிக்கிள் ஆகிடும்.
E W.
Next W.
Wall.
W W for என்னென்னா W A L L wall, the wall. ஒவ்வொரு வீட்டில் என்ன இருக்கும் அப்படின்னா வால் இருக்கும், ஃபுல்லாக wall.
X.
Next X.
X-ray.
X for X-ray, X R A Y X-ray. Black காமிப்பாங்க எக்ஸ்ரே.
Yoga.
அடுத்தது Y. Y for yellow. So Y E L L O W yellow. So எல்லோக்கு sign என்ன? இதான் எல்லோ. அண்ட் ஜெட். ஸோ ஜெட்டுக்கு சைன் இது Z. Z for
Zip.
zip, zip. So zip, zip என்ன செய்வாங்க? Zip open and zip close. Z I P. So இதுவரை என்ன பார்த்தீங்க நீங்கள்? என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் இப்போ? ஏலேருந்து ஜெட் வரலும் உள்ள எல்லா லெட்டர்ஸும் சொல்லி கொடுத்துருக்கேன். ப்ளஸ் அது கூடவே உங்களுக்கு சின்ன சின்ன வார்த்தைகளும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க அப்படின்னா திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பயிற்சி பண்ணால் மட்டுமே உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ சின்னதாக ஒரு கதை சொல்ல போகிறேன் சைன் லாங்குவேஜில். அது என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத பார்த்து புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா கதையை? ஒரு நகரத்தில் மீனா என்ற சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவள் காது கேளாத மற்றும் வாய் பேச முடியாதவளாக இருந்தாள். ஆனால் அவளுக்கு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழும் ஒரு திறமை இருந்தது. அவளது பெற்றோர் அவளுக்காக அனைவரும் சைகை மொழியை பயிலச் செய்தனர். ஆனால் மற்ற குழந்தைகள் மீனாவை புரிந்து கொள்ளவில்லை. சிலர் அவளை கேலி செய்தனர். ஒரு நாள் பள்ளியில் ஒரு புதிய மாணவன் அருண் என்பவன் சேர்ந்தான். அவன் எப்போதும் மீனாவுடன் பேச முயன்றான். ஆனால் மீனா பதிலளிக்கவில்லை. பிறகு ஆசிரியர் அருணுக்கு மீனா சைகை மொழியில் மட்டுமே பேசுவாள் என்று கூறினார். அதை கேட்டதும் அருண் சைகை மொழியை கற்றுக்கொள்ளத் தொடங்கினான். சில நாட்களில் அவன் நண்பன், மகிழ்ச்சி, நன்றி போன்ற சில வார்த்தைகளை சைகை மொழியில் சொல்லத் தொடங்கினான்.
இதை பார்த்த மீனா மகிழ்ச்சி அடைந்து அருணுக்கு பல புதிய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாள். பள்ளியில் உள்ள மற்ற குழந்தைகளும் அவர்களை பார்த்து சைகை மொழியை கற்றுக்கொண்டு மீனாவுடன் பேசத் தொடங்கினார்கள். இறுதியில் மீனாவும் மற்றவர்களும் ஒரே சமயம் விளையாடி பேசிக்கொண்டு ஒரு அழகான நட்பை வளர்த்தனர். கதை அன்பை புரிந்து கொள்வதற்கு எந்த மொழியிலும் பேசலாம். சைகை மொழியை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது ஒரு signlanguage வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு கதை சொன்னேன், புரிஞ்சுதா? இப்போ அந்த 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 கதையில் வர மீனா அப்படிங்கிற பெண்ணை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு signlanguage மட்டும்தான் தெரியுது. அவங்க மற்றவங்க எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, இந்த சைன் லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அவங்க இப்போ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதே போல் நம்மளை சுற்றியும் நிறைய பேர் இது மாதிரி மாற்றுத்திறனாளிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சைன் லாங்குவேஜை கற்றுக்கோங்க. இந்த சைகை மொழியை கற்றுக்கிட்டு அவங்கள்ட்ட பேசுனீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இதனால் ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டி கிடைக்கும். இந்த சைகை மொழியை வந்து ரொம்ப ஈஸியாக லேர்ன் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவை என்னென்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதும். இன்றைக்கி நம்ம செஷனில் வந்து ஒன்லி அல்ஃபபெட்ஸ் பார்த்தோம், ஏலேருந்து ஜெட் வரலும் பார்த்துருக்கோம். இந்த கைகள் பேசும் கதைகளில் அடுத்தடுத்து வரக்கூடிய பாகங்களில் நிறைய signlanguage ரிலேட்டடான உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த எங்களோட சின்ன முயற்சி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.